அன்பான தோழிகளுக்கு வணக்கம். Welcome to Madhavaram Kitchen. நான் உங்கள் சாரதா சுந்தர பிரகாசம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பழங்காலத்து பலகாரங்க, அது சிம்மிலி உருண்டை. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து தீபாவளி கழிஞ்சு அந்த நாகல் சதுர்த்தி வருது பாருங்க, அப்போ வந்து எள்ளுருண்டை செய்வோம். ஆனால் வந்து இது அதில் வந்து இந்த கேழ்வரகு மாவெல்லாம் போட மாட்டாங்க. வெறும் எள்ளை மட்டும் வறுத்துட்டு, எள் வேர்க்கடலை எல்லாத்தையும் வறுத்துட்டு அதில் வந்து வெல்லத்தை போட்டு இது பண்ணி புத்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு கும்பிட்டுட்டு வந்து நம்ம கயிறு கட்டிக்கிட்டு அதை சாப்பிடுவோம். ஆனால் இது வந்து கேழ்வரகுல செய்யறது, கேழ்வரகு மாவில் செய்கிற பலகாரம், பழங்காலத்து பலகாரம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதில் வந்து நம்ம வந்து வேர்க்கடலை, கருப்பு எள், அதெல்லாம் வெல்லம் எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான். இது வந்து ரொம்ப நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது இப்போ யாரும் இதை வந்து செய்யறது இல்லை. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இதை செய்கிறாங்க. செஞ்சாலும் பசங்க சாப்பிடுவாங்களா என்னன்னு கூட தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிலமை இருக்குது இது. ஆனால் வந்து டேஸ்ட் வந்து நமக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறதும் ரொம்ப ஈஸி. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு கேழ்வரகு மாவு, இது வந்து கேழ்வரகு 1 கிலோ வாங்கி நான் அதை நல்லா புடச்சிட்டு, க்ளீனாக தாங்க இருந்தது. புடச்சிட்டு அப்படியே போய் மிஷினில் கொடுத்து திரிச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து கேழ்வரகு மாவு 1 கப் எடுத்திருக்கேன். இப்போது இந்த கப்பால் நம்ம கேழ்வரகு மாவுக்கு 1 கப் எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம பிசைஞ்சி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சி இதை வந்து அடை சுட்டு எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. அதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ஸு. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது கொஞ்சமாக உப்பு போடுறேங்க. உப்பு போடணும் எதுக்குமே, எல்லாமே நம்ம வந்து எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும். உப்பு போட்டு நல்லா இப்படி கலந்துட்டு இந்த 1 கப்பு தண்ணியை எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைஞ்சிட்டாங்க. இதை பாருங்க, இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். இதுக்கு 3/4 கப்பு தண்ணி நமக்கு செலவாச்சு. இது 1 கப்பு எடுத்தேன், 3/4 கப் தண்ணி செலவாச்சு. அவ்வளோதான். இந்த மாவு கொஞ்ச நேரம் ஊறட்டுங்க. இது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து வேர்க்கடலை வந்து இந்த கப்பால் ஒரு 1/2 கப்பு வேர்க்கடலையும் 1/2 கப்பு எள்ளு, கருப்பு எள்ளு, இது ரெண்டுத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இப்போது 1/2 கப்பு வேர்க்கடலை இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா கூட அதை நம்ம அப்படியே தோல் சீவி நீங்கள் யூஸ் பண்ணி தோல் எடுத்துட்டு, தோல் சீவின்ற தோல் எடுத்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து வறுக்காத வேர்க்கடலை, அதனால் நான் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்ச நேரம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் ஆகுங்க இது ஃப்ரை ஆகிறதுக்கு. ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்து தோல் எடுத்துடணும். இதில் தோல் எடுத்துட்டு நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். இது பாருங்க, படபடன்னு பொரியுது வேர்க்கடலை, ரெண்டு ரெண்டாக உடையுது. கொஞ்சம் நல்லா வறுபட்ட உடனே நம்ம கொஞ்ச நேரம் ஆற விட்டு தோல் எடுக்கலாங்க. அப்போ தான் தோல் நல்லா வந்துடும். அவ்வளோதான், வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை ஒரு தட்டில் கொட்டிட்டு நம்ம எள்ளை வறுக்க ஆரம்பிக்கலாம். அவ்வளோதான், பாருங்க நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை ஒரு தட்டில் கொட்டிடுறாங்க இந்த பக்கம். இப்போது அதே கடாயில் ஒரு கப்பு, அரை கப்பு, இது அரை கப்பு கருப்பு எள்ளு, இதையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இது க்ளீனாக தாங்க இருக்குது, படபடன்னு பொரியும். இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். எள்ளு வந்து நல்லா வறுபட்டாதாங்க உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு, சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வாயில் ஒட்டும், பல்லில் ஒட்டும். அவ்வளோதான், நல்லா வறுபட்டுருச்சு. அது ஒரு 30 செகண்ட்லவே வறுபட்டுருங்க. கடாய் வந்து சூடாக இருந்ததுன்னா ஒரு 30 செகண்டில் வறுபட்டுரும். பாருங்கள் எப்படி தெரிக்குது பாருங்கள், ஸ்டவ்வெல்லாம் ஆகிப்போச்சு. அவ்வளோதான். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை ஆற வச்சு நம்ம இப்போது பிசைஞ்சு வச்ச கேழ்வரகு மாவு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா இருக்கு பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இப்போ இதிலேருந்து நம்ம கொஞ்சம் மெலிசாக தட்டணுங்க. நல்லா ஒரு சப்பாத்தி பிசைவோம்ல, சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அதை மாதிரி எடுத்து ஒரு பட்டர் ஷீட் வச்சுருக்கேங்க நான் இங்கே. உங்களுக்கு வாழை இலை இருந்ததுன்னா அதில் கூட தட்டிக்கலாம் நீங்கள். எனக்கு வாழை இலை இல்லை, அதனால் நான் வந்து பட்டர் ஷீட்டில் இந்த மாதிரி மெலிசாக தட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக அது வேகும். மாவு வெந்து நமக்கு சாப்பிடும்போது அந்த பச்சை வாசனை எதுவும் இல்லாமல் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஓரங்களில் கூட மெலிசாக நெய் தடவி பட்டர் ஷீட்டில் லைட்டாக நெய் தடவி அதுக்கப்புறம் தட்டுறேங்க. இந்த மாதிரி மெலிசாக தட்டிட்டு இப்போ இதை வந்து நம்ம தவாவில் வச்சு சுட்டுக்கணும். இந்த பக்கம் ஒரு தோசை தவாவை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டேங்க. அதில் நம்ம இது ஸ்வீட்டுன்றதால கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க, நல்லாவே இருக்கும். அவ்வளோதான். இதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு பக்கம் வெந்திருக்கோங்க, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நெய் ஊற்றி சுடுறதால நம்ம சாப்பிடும்போது நெய் வாசத்தோட சிமிலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம், கறியை விடாமல். இது கோதுமை மாவு மாதிரி சீக்கிரம் வெந்துடாதுங்க, கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நிதானமாக வெந்து நம்ம எடுத்தால் தான் நல்லாயிருக்கும் இது. இல்லைன்னா பச்சை மாவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாகவே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா திருப்பி திருப்பி போட்டு சுட்டு எடுங்க. சப்பாத்தி மாதிரி சீக்கிரம் வெந்துடாது இது. அதனால தான் மெலீசாக தட்டணும். மெலீசாக தட்டினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக நம்ம சுட்டு எடுத்துடலாம், ரொம்ப நேரம் ஆகாது. அவ்வளோதாங்க, ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு மெலீஸாக பண்ணதால். இந்த மாதிரி இருந்தால் மிக்சியில் நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு நல்ல பவுடராக வந்துருங்க. இந்த மாதிரி மொறு மொறுன்னு இருந்தால். இல்லைன்னா அது பீஸ் பீஸாக பீஸ் பீஸாக வரும். இதுன்னா நல்லா வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லா அடையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போது இது சுட்டு எடுத்தாச்சுங்க. நல்லாவும் ஆறிடுச்சு. இது வந்து எனக்கு வந்து 4 வந்ததுங்க. 1 2 3 3 4 4 அடை வந்ததுங்க. இது இப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் முருங்கீரை, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு தட்டி அதையும் நம்ம சுட்டு சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இப்படி பிச்சு போட்டுக்கலாம். நம்ம நல்லா ஆறிடுச்சு. இதை இப்படி பிச்சுட்டு நம்ம இதை வந்து மிக்சியில் வந்து நம்ம தூள் பண்ணிக்கணும். இதை தூள் பண்ணிக்கணும். அப்புறம் வேர்க்கடலையும் அப்புறம் எள்ளு கொஞ்சம் 2 ஏலக்காய் போட்டு நம்ம இதை வந்து தூள் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா வெந்துருச்சுங்க, சூப்பராக. அது பாருங்க, சப்பாத்தி மாதிரி சூப்பராக இருக்குது. அப்படியே சாப்பிட்லாம் போல இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா மணமாக இருக்குது. இதுக்கு ஒரு சைட் டிஷ் வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக சாப்பிட்லாம், சப்பாத்தி மாதிரி தொட்டு. இதை வந்து நம்ம வந்து இப்போது மிக்சியில் போட்டு தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, மிக்சியில் போட்டிருக்கேங்க. இது கூட நம்ம ஒரு 4-5 ஏலக்காவை போட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இதை பாருங்கள், இந்த மாதிரி தாங்க வரும். சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதை இந்த கிண்ணத்தில் நம்ம போட்டுக்கலாம். ஏலக்காய் மணத்தோட ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக. இப்போது இதே மிக்சியில் வேர்க்கடலை தோல் எடுத்துட்டேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் எள்ளு, இதையும் வந்து நம்ம இந்த வறுத்த எள்ளையும் இதில் போட்டு நம்ம இதையும் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாங்க. இது பாருங்க, என்ன மணமாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வேர்க்கடலையை ரொம்ப தூள் பண்ணாமல் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் நமக்கு வந்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எள்ளும் ஓரளவுக்கு தான் அரைப்பட்டிருக்குங்க. வறுத்த எள்ளால் செம்மையாக மணம் வருதுங்க. அப்பா அப்பா அப்பா, என்ன மணம்! அந்த காலத்து பலகாரங்களே ஒரு தனி ருசி. அதாவது அந்த உமிழ் நீரை சுரக்க வைக்கும் அப்படின்னுவாங்களா பார்த்தீங்களா, அது மாதிரி இப்போ வந்து அந்த மாதிரி இருக்கு எனக்கு அந்த வாசனைன்றது.
இப்போ இதுக்கு வந்து நீங்கள் வந்து வெல்லம் வந்து நயமான வெல்லம், அதாவது கல் மண் இல்லாத வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் இப்போ இதை அரைக்கும் போதே அதிலவே வெல்லத்தை போட்டு அரைச்சி அப்படியே பிடிச்சிடலாம். எனக்கு வந்து அந்த மாதிரி வெல்லம் கிடையாது. அதனால் நான் வந்து வெல்லத்தை வந்து கரைச்சி கொதிக்க வச்சு கரைச்சி வடிகட்டி ஊற்றி பிசைஞ்சு உருண்டை பிடிக்க போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பால் தானேங்க நம்ம வந்து கேழ்வரகு மாவு எடுத்தோம். அதே கப்பால் முக்கால் கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்தேன். வெல்லம் எடுத்து இதில் போட்டிருக்கேன். ஒரு அரை கப்பு கூட தேவைப்படாது. ரொம்ப ஊற்றாதீங்க தண்ணி, போதும் போதுங்க. இப்போது இது நம்ம நல்லா கரைச்சி அதுக்கப்புறம் வடிகட்டி அதில் ஊற்றி பிசைஞ்சு உருண்டை பிடிக்கணும். அது நல்லா கரையணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. கரைஞ்சி லைட்டாக கொதிக்குது. பாகு பதம்லாம் நமக்கு தேவையில்லை. கொதிக்கும் போதே கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி நம்ம இதில் ஊற்றி பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சு உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு வந்து வெல்லம் நாட்டு சர்க்கரை அவ்வளோவா டேஸ்ட் இருக்காதுங்க. இப்போ வர்ற அந்த பவுடர்டு வெல்லம்னு இப்போ வருது, அது வந்து அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. வெல்லம் தான், மண்டை வெல்லம் தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மண்டை வெல்லம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டியான வெல்லம், கல் மண் இல்லாத வெல்லமாக இருந்ததுன்னா ஓகே. அப்படியே நீங்கள் போட்டு அந்த மிக்சியில் எல்லாத்தையும் அரைக்கும் போது வெல்லத்தையும் போட்டு நம்ம அரைச்சிட்டோம்னா உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு அதுவே வந்துடும். அழகாக உருண்டை பிடிச்சிடலாம். அப்படி இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி தான் பண்ணணும். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது கல் மண் தட்டுப்படும் நமக்கு, அது நல்லா இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி. இப்போது நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போது ஊற்றுறங்க. பாதி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நம்ம இதை கலந்து விட்டுடலாம். சூடாக இருக்கிறதால நம்ம ஸ்பூனால் கலந்து விடலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக ஆகாமல் கொஞ்சம்.
நமக்கு அந்த ஸ்வீட்னஸ் வேணும்ல, அதுக்காக. இறுகிடும், வெல்லம் தானே, உருண்டை பிடிச்ச உடனே இறுகிடும். பாருங்க, உருண்டை பிடிக்க வருது ஈஸியாக. அவ்வளோதாங்க. இது கொஞ்ச நேரம் ஆறட்டும், நம்ம உருண்டை. அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சு. லைட்டாக கையில் நெய் தடவிக்கிட்டு, நெய்யெல்லாம் தடவை தேவையில்லை இதுக்கு, இருந்தால் கூட கையில் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக நான் வந்து லைட்டாக நெய் தடவிட்டு பாருங்க. உருண்டை பிடிச்சிட்டேன். நல்லா கெட்டியாகவே பிடிங்க. கெட்டியாக அமுக்கி அமுக்கி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா உருண்டை நல்லா கெட்டியாக வரும். இதே மாதிரியே எல்லா உருண்டைங்களும். அவ்வளோதாங்க. Super duper tasty tasty simili ready ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. நான் செய்யும்போதே ஒரு உருண்டை சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மனம் அதை விட சூப்பராக இருக்குங்க. அதாவது வீடே மணக்கும் அப்படின்னுவாங்களே, ஏதாவது ஒரு டிஷ்ஷு நம்ம செய்யும்போது வீடே மணக்கும், அந்த மாதிரி ஒரு மணங்க இது. செம்மையாக இருக்குது. இந்த எள்ளு, கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளுக்கு மட்டும்தான் அந்த மணம் இருக்குது. நீங்கள் அந்த வெள்ளை எள்ளுல கூட தோல் எடுத்துடுறதால அது மணம் போயிடுறதோ என்னவோ தெரியல, ஆனால் கருப்பு எள்ளுக்கு அந்த மணம் இருக்குதுங்க. அதே மாதிரி வேர்க்கடலை, கேழ்வரகு மாவு, இது ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஸ்நாக்குங்க. இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட லஞ்ச் பாக்ஸில், ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுத்து விடலாம். மத்தியானம் ஒரு உருண்டை, இல்லை காலையிலவே கொடுக்கலாங்க. நீங்கள் காலையிலவே ஒரு உருண்டை சாப்பிட கொடுக்கலாம். அவ்வளோ நல்லது இது. இதில் எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். வெல்லம் சேர்த்துருக்கோம், அதில் இரும்பு சத்து இருக்குது. அதே மாதிரி கேழ்வரகுல நிறைய கால்சியம் இருக்குது. இது வேர்க்கடலையிலையும் எள்ளில் கூட கால்சியம் இருக்குது. வேர்க்கடலை வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ப்ரோட்டீன் ரிச்சு. அதனால் அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாமே சேர்ந்துருக்கிறதால இது வந்து ரொம்ப ஹெல்தியான டிஷ்ஷுங்க. கூட நம்ம டேஸ்ட்டுக்காக நெய் ஊற்றி சுட்டிருக்கோம். அந்த நெய் அந்த அடை சுடும்போது அவ்வளோதான், கொஞ்சமாக. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ளீஸ் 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 சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.